லோகாச்சாரியாய குரவே கிருஷ்ணபாதஸ்ய சூனவே சம்சாரபோகி சந்தஷ்ட ஜீவ ஜீவாதவே நமஹா. நாம் சரித்திர புகழ்பெற்ற ஒரு இடத்தில் இருக்கிறோம். இவ்விடம் மதுரைக்கு அருகிலே ஒத்தக்கடை, அதிலிருந்து திருச்சி போகும் மார்க்கத்தில் வேளாண்மை பல்கலைக்கழகத்துக்கு அடுத்தாற்போலே ஆனைமலையின் அடிவாரத்திலே ஆனைமலை கொடிக்குளம் என்கிற கிராமம். இதற்கு பழங்காலத்தில் ஜோதிஷ்குடி என்று பெயர். இந்த சிறு கிராமத்திலே இயற்கை எழில் கொஞ்சுகிறது. இப்போது நாம் பார்க்கும் தாமரை மலர்களோடு கூடின பொய்கை, பின்புலத்திலே இருக்கும் ஆனைமலை, இதற்கு நடுவில் இருந்து கொண்டிருக்கிறோம். இவ்விடத்துக்குண்டான பெருமையை தெரிவிக்கிறேன். ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி மூணில் வடக்கிலிருந்து துருஷ்கர்கள் தெற்கு நோக்கி படையெடுத்தார்கள். அப்போது ஸ்ரீரங்கத்தில் நம்பெருமாள் திருக்கோயிலையும் படையெடுத்தார்கள். பெருமாளை காப்பாற்ற வேண்டும், அந்த திவ்யதேசத்தை காக்க வேண்டும்ங்கிற ஆசையோடே பிள்ளை லோகாச்சாரியர் என்னும் மகாத்மா பெருமாளை ஒரு சிறு பல்லக்கிலே எழுந்தருள பண்ணிக்கொண்டு ஊரை விட்டு வெளியேறி தெற்கு நோக்கி வந்தார். ஒரு பக்கத்தில் கள்ளர்கள் பயம், மற்றொரு பக்கத்தில் படையெடுப்பு பீதி. இந்த ரெண்டிலிருந்தும் திருவரங்கநாதன் நம்பெருமாள் உற்சவமூர்த்தியை காத்து கொடுக்க வேணும் என்பதற்காக இதோ மதுரைக்கு பக்கத்திலே ஒரு பக்கம் திருமாலிருஞ்சோலை, மற்றொரு பக்கம் நரசிங்கம், இன்னொரு பக்கத்தில் திருமோகூர். இந்த இடம் ஆருக்கும் கண்ணில் பட முடியாத இடம். ஆகையாலே இங்கே ஒரு மலைக்குகையை தேர்ந்தெடுத்து இதற்குள்ளே நம்பெருமாளை வைத்துக் கொண்டு பாதுகாத்து கொண்டே இருந்தார்கள். இதெல்லாம் நடந்தது சுமார் ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி மூணிலிருந்து ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தஞ்சுக்குள்ளாக. பிள்ளை லோகாச்சாரியர் தன்னுடைய அடியார்களோட இங்கிருந்து கொண்டே நம்பெருமாளை காத்து கொண்டு வந்தார். ஆனால் அப்போதே அவருக்கு வயதாகிவிட்டது. ஆகையாலே உடம்பிலே நோவு கண்டு போய் இந்த இடத்திலேயே தன் உயிரை துறந்தார், பரமபதித்தார். பெரியோர்கள் பரமபதித்த இடத்துக்கு திருவரசு என்று கட்டி அமைப்பர்கள். இப்போது இந்த பிள்ளை லோகாச்சாரியர் பரமபத இடத்திலே ஒரு சிறு விமானத்தோடே திருவரசு கட்டி அவருடைய உருவத்தையும் பிரதிஷ்டை செய்வதற்குத்தான் சம்பிரோக்ஷணம் குடமுழுக்கு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இவ்விடத்தில் வேதநாராயண பெருமாள் சேவை சாதிக்கிறார். ஆதி காலத்திலே பிரம்மாவுக்கு வேதங்களையெல்லாம் கொடுத்தவன் எம்பெருமான். அவன் இங்கு வேதநாராயணனாக இருக்கிறான். அருகிலே நம்பெருமாள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த குகை, இன்னொரு பக்கத்திலே பிள்ளை லோகாச்சாரியருடைய திருவரசு. சம்ஸ்கிருதத்தில் பல பல நூல்களெல்லாம் உள்ளன.
ஓம் நமோ நாராயணாயாங்கிற திருமந்திரம், அதே போல துவய மகாமந்திரம், சர்வதர்மான் பரித்யஜன்னு கீதையினுடைய கடைசியில் இருக்கக்கூடிய சரமஸ்லோகம், இப்படி எல்லாமே வடமொழியில் உள்ளது. அது அத்தனுடைய ஆழ் கருத்துக்களையும் உட்பொருள்களையும் பிள்ளை லோகாச்சாரியர் தான் பதினெட்டு ரகசிய கிரந்தங்களாக தமிழிலேயே எழுதி வைத்தார். அதனால் அவரை பத்தி சொல்றதுண்டு, முத்தி நெறி மறைத்தமிழால் மொழிந்தருள்வோன் வாழியே. முக்தி நெறியாகிற திருமந்திரந்வயம் சரமஸ்லோகம், அதாவது கீதையினுடைய கடைசி ஸ்லோகமான சர்வதன்மான் பரித்யஜ, அதை எத்தனை கருத்துக்களோட கண்ணன் சொல்லி இருப்பனோ அதெல்லாத்தையும் சேர்த்து பிள்ளை லோகாச்சாரியர் தன்னுடைய நூல்களிலே எழுதி வைத்தார். அந்த மகாச்சாரியர் இட்ட அருளாலேதான் இன்று அந்த அர்த்தங்களையே நாம் புரிந்து கொள்ளுகிறோம். இன்னைக்கு ஸ்ரீரங்கத்துக்கு போய் நாம பெருமாளை சேவிக்கிறோம்னு சொன்னால் அவர்தான் காத்து கொடுத்தவர். ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி மூணுலே பெருமாள் வெளியில வந்தார். ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தொன்றில் தான் திரும்ப உள்ளே சென்றார். ஆக நாற்பத்தெட்டு ஆண்டுகள் நம்பெருமாள் தன் ஊரை விட்டு வெளியே காட்டிலே அலைந்தார். ராமனும் வனவாசம் சென்றான். ராமனைப் போன்ற நம் பெருமாளும் வனவாசமாகத்தான் இந்த எல்லா இடத்துக்கும் சென்றார். அதனாலே எப்போதும் நான் பிள்ளை லோகாச்சாரியரிடத்தே நன்றியோடு இருக்க வேண்டும். பெருமாளை காத்து கொடுத்தார். காக்கும் பணியில் தன்னுடைய உயிரையே தியாகம் பண்ணினார் என்பது அந்த மகாச்சாரியருக்கே உண்டான ஏற்றம். மதுரையில் ஒத்தக்கடைக்கு அருகே யானைமலை கொடிக்குளம் கிராமம். இதன் பழைய நாள் பெயர் ஜோதிஷ்குடி என்பது. இங்குதான் திருவரங்கத்து நம்பெருமாளை பிள்ளை லோகாச்சாரியர் மறைத்து வைத்து பாதுகாத்தார். அவருக்கு ஒரு திருவரசு ஏற்படுத்தப்பட்டு இப்போது சம்பிரோக்ஷணம் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் இப்போது சேவிப்பது அவருடைய திருவரசை. அதாவது அவரை அந்த இடத்துக்குள்ளேதான் பள்ளிப்படுத்தி, சாதாரண தமிழிலே நாம் சமாதின்னு சொல்லுகிறோம், அவ்விடத்தைத்தான் உயர்ந்த திருவரசுன்னு வழங்குவார்கள். மேலே விமானத்தையும் சேவிக்கிறீர்கள். யாகசாலை, ஹோமகுண்டங்கள், இதற்குன்னு எழுந்தருளியிருக்கிற அடியார்கள், இவ்விடத்தை சிறப்பிப்பதற்காக பல ஜீயர் சுவாமிகளும் வருகை தந்திருக்கிறார்கள். இவர்கள் திருமுன்பே இருந்து கொண்டு ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்லோகத்தை பார்க்க போகிறோம். நீங்க சேவித்த சன்னியாசிகள் எல்லாருமே காஷாயம் காவி வேட்டி உடுத்தி கொண்டிருக்கிறார்கள். சன்னியாசின்னு யாரை சொல்லுகிறோம்? ஆசைகளை யார் துறந்தவரோ, யார் பற்றற்றவரோ அவரை சன்னியாசின்னு சொல்லுகிறோம். இங்கிருக்கக்கூடிய பிள்ளை லோகாச்சாரியர் இங்கே வாழ்ந்திருந்தார்னு பார்த்தோமே, அந்த பிள்ளை லோகாச்சாரியர் தன் வாழ்நாள் முழுவதும் பிரம்மச்சாரியாகவே வாழ்ந்தார். உலகத்தில் எதிலேயும் பற்றற்றே இருந்தார். பக்தி நெறியை பரப்ப வந்தவர்கள் ஆழ்வார்கள்.
அவ்வாழ்வார்களிலே தலைவர் நம்மாழ்வார். அவர் திருவாய்மொழி என்னும் அற்புதமான நூலை இயற்றினார். ஆயிரத்தி நூத்தி இரண்டு பாசுரங்களோட கூடிய அந்த திவ்ய பிரபந்தத்துக்கு நம்பிள்ளை என்னும் ஆச்சாரியர் மிக விவரணமான ஒரு உரையை சாதித்தார். அந்த நம்பிள்ளையினுடைய சீடராக வாழ்ந்தார் வடக்கு திருவீதி பிள்ளை. அந்த வடக்கு திருவீதி பிள்ளைக்கு இரண்டு பிள்ளைகள் பிறந்தார்கள். மூத்தவருக்கு பிள்ளை லோகாச்சாரியர் என்றும் இளையவருக்கு அழகிய மணவாள பெருமாள் நாயனார் என்றும் பெயர் சூட்டப்பட்டது. நித்தியம் நம்பிள்ள பதம் நெஞ்சில் வைப்போன் வாழியே, நீள் வசனபூஷணத்தால் நியமித்தான் வாழியே என்று பிள்ளை லோகாச்சாரியருக்கு பல்லாண்டு பாடுவார்கள். நம்பிள்ளையினுடைய திருவடிகளை தன் உள்ளத்திலே கொண்டவராய் ஸ்ரீ வச்சனபூஷணம் என்கிற உயர்ந்த சாஸ்திரத்தை அருளியவராய் உலகத்தார் எல்லாருக்கும் அமுதம் போன்ற பதினெட்டு ரகசிய நூல்களை கொடுத்தவராய் பிள்ளை லோகாச்சாரியர் திகழ்கிறார். அந்த லோகாச்சாரியருடைய திருவரசு அவர் இயற்கை எய்தின இடத்தில் இப்போது இருக்கிறோம். நீங்கள் இப்போது சேவிப்பது அங்கே ஏற்படுத்தப்பட்டுள்ள விமானம், கோயில், பிள்ளைலோகாச்சாரியருடைய திருவுருவம். விமானத்துக்கு மேலே திருவரங்கத்து நம்பெருமாள் காட்சி கொடுக்கிறார். அவர் இங்குதானே குகைக்குள் மறைந்திருந்தார். லோகாச்சாரியராலே தானே அவர் காப்பாற்றப்பட்டார். அதே சமயத்தில் பெருமானை பத்தி பாடின அர்த்தங்களையெல்லாம் சொன்ன ஸ்ருத பிரகாசிக்கைங்கிற உயர்ந்த நூல், அந்த நூலை காப்பாற்ற வேணும் என்பதற்காக சுவாமி வேதாந்த தேசிகன் அவரும் அதே காலத்தில் திருவரங்கத்தில் இருந்தவர். அந்த நூலின் ஓலைச்சுவடிகளை எடுத்துக்கொண்டு மேற்கு திசையை நோக்கி ஓடினார். பிள்ளை லோகாச்சாரியரோ நம்பெருமாள் விக்கிரகத்தை எழுந்துருளப் பண்ணி கொண்டு திருவரங்கத்திலிருந்து தெற்கு திசையை நோக்கி ஓடி வந்தார். இப்போது நாம் அழகர் மலைக்கருகிலே அந்த மலை தொடரிலே குகைக்கு மேலேதான் நின்று கொண்டிருக்கிறோம். நீங்கள் காணும் விமானத்தில் ஒரு பக்கத்தில் நம்பெருமாள், மற்றொரு பக்கத்தில் ராமானுஜர் பிள்ளை லோகாச்சாரியர், மற்றொரு பக்கத்திலே பிள்ளை லோகாச்சாரியர் என்று எல்லாரும் காட்சி கொடுக்கிறார்கள். இந்த பாறைக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும், இந்த மலைத்தொடருக்கு நன்றி சொல்ல வேண்டும். காவேரி விரஜாசேயம் வைகுண்டம் ரங்கமந்திரம் ச வாசுதேவோ ரங்கேஷா பிரத்யக்ஷம் பரமம் பதம். இந்த ஸ்லோகம் ஸ்ரீ வைகுண்டத்தில் இருக்கும் எம்பெருமானே ஸ்ரீரங்கத்திலே பெரிய பெருமாளாக சயனித்தார் என்று சொல்ல வந்தது. திருவரங்கம் பூலோக வைகுண்டமாக கொண்டாடப்படுகிறது.
இப்படி பெருமகள் படைத்த நம்பெருமாள் அந்நியர்களுடைய படையெடுப்பின் போது தன் திருவரங்கத்தை விட்டு தெற்கு நோக்கி புறப்பட்டான். அப்போது பிள்ளை லோகாச்சாரியர் என்னும் ஆச்சாரியர் ஒரு மூடு பல்லக்கிலே பெருமாளை எழுந்தருள பண்ணிக்கொண்டு மதுரைக்கருகிலே ஆனமலத் தொடரின் அடிவாரத்தில் இதோ இப்போது நாம் இருக்கும் கொடிக்குளம் என்று பெயர் பெற்றிருக்கிற கிராமத்தில் இந்த குகைக்குள்ளேதான் நம்பெருமாளை மறைத்து வைத்திருந்தார். இப்போது நாம் இருப்பதே அந்த குகைக்குள் தான். இவ்விடத்துக்கு குடமுழுக்கு சம்பிரோக்ஷணம் செய்யப்பட்டுள்ளது. பிள்ளை லோகாச்சாரியர் இயற்கை எய்தின இடத்துக்கு ஓர் நினைவகமும், நம்பெருமாள் மறைந்திருந்த இந்த குகையிலே திருவரங்கன் நம்பெருமாளுடைய திருவடி நிலைகளையும் பிரதிஷ்டை செய்துள்ளார்கள். இது ரொம்ப புனிதத்தன்மை வாய்ந்த இடம். உலகத்தையெல்லாம் பகவான் காக்கிறான். அந்த எம்பெருமானையும் பிள்ளைலோகாச்சாரியர் காத்தார். அவரையும் சேர்த்து இப்போது காக்கும்படி இந்த இடம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பிள்ளைலோகாச்சாரியருடைய திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடி நம்பெருமாள் எழுந்தருளியிருந்த இந்த இடம், இந்த இடத்துக்கும் பல்லாண்டு பாடி மேலே.